பயங்கரவாதத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் குறித்து மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் பயங்கரவாதிகள் தொடங்கிய மோதல் தற்போது வரை நீடித்து வருகிறது. இதுகுறித்து உகாண்டா தலைநகர் கம்பாலாவில் நடைபெற்ற 19வது அணிசேரா நாடுகளின் உச்சி மாநாட்டில் பேசிய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், காசா பகுதியில் தற்போது நிலவி வரும் மோதல்களை பற்றி நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த போரால் மிகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்கும் வகையில் நிலையான தீர்வு தேவைப்படுகிறது. பயங்கரவாதத்தையும் பணய கைதிகளை பிடித்து வைத்திருப்பதையும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரத்தில் அனைத்து நாடுகளும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மதிக்க வேண்டும். இந்த மோதல் காசா பகுதிக்கு வெளியே பரவாமல் இருப்பது அவசியம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் பாலஸ்தீன மக்கள் பாதுகாப்பான எல்லைக்குள் வாழ வேண்டும். அதே வேளையில் இரு நாடுகளிலும் அமைதி நிலவுவதற்கான தீர்வை நாம் தேட வேண்டும் என்று அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார்.